எல்லாருக்கும் ஹாய். இப்போ நாங்கள் இருக்க வீட்டோட ரகசியம் இல்லை வந்து hometour என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இந்த வீடு ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீட்டில் தான் நாங்கள் இப்போ இருக்கோம். ஒரு 6-7 தலைமுறை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நில கதவு எல்லாமே தேக்கிலே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே ரைட் சைடு ஒரு குட்டி ஜன்னல், லெஃப்ட் சைடு ஒரு குட்டி ஷெல்ஃப். அதில் பாப்பாவோட திங்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த வீட்டோட மொத்த அளவே இவ்வளோ தான். அப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு படிக்கட்டு, மேலே போர்ஷன் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். வால்ல அட்டாச்சாக ஒரு பூஜா யூனிட் வச்சுருக்காங்க. அப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி கட்டை வச்சு கட்டியிருக்காங்க. அப்புறம் உள்ள ஒரு குட்டி கிச்சன் இருக்கு. அதில் உள்ள நில கதவு எல்லாமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு லெஃப்டில் ஒரு குட்டி ஷெல்ஃபு, அதுக்கு கீழே என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ரைட்டில் 2 ஷெல்ஃபு, அதில் வந்து நான் வந்து என்னோட திங்ஸ் வச்சிருக்கேன். இவங்க கூட இந்த வீட்டில் வாழ்ந்த ஒரு தலைமுறை தான். இந்த வீட்டில் உள்ள தரை வந்து நான் சொல்லி ஆகணும். இப்போலாம் வந்து டைல்ஸ் அது இதுன்னு போட்டிருக்கோம். அப்போல்லாம் கொல்லஞ்செங்கல் தான் வந்து போடுவாங்களாமா. இந்த வீட்டோட ரூஃப் வந்து பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மர கட்டை தான். இப்போலாம் வந்து கம்பிலாம் யூஸ் பண்ணுறோம், அப்போலாம் அப்படிலாம் கிடையாது.